அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருப்பதால் என்னென்ன பலன்கள் ஏற்படுதுன்னு தெரியுமாங்க. கிருத்திகை விரத நாளில் எப்படி வழிபடலாம், முருகப்பெருமானுக்கு எப்படி தீபம் ஏற்றி வழிபடலான்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்குமே பாருங்கள். இது வரைக்குமே உற்சாக நியூஸ் சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் பிறந்து கார்த்திகேயன் என்ற பெயரை பெற்றுதாங்க. அவருடைய அருளை அடைவதற்கு நாம் எடுக்கக்கூடிய விரதம் தாங்க இந்த கார்த்திகை விரதம். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை விரதம் கடைபிடிப்பவங்க முந்தைய நாளாக இருக்கக்கூடிய பரணி நட்சத்திர தினத்தில் நண்பகல் வரை உணவு எடுத்துக்கோங்க. அன்று இரவு நீங்கள் உணவு சாப்பிடாமல் விரதத்தை ஆரம்பிக்கணும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யணும். கார்த்திகை விரதம் எடுப்பவங்க அன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா உணவு எதுவும் சாப்பிடாமல் முருகனுடைய மந்திரங்களையும் ஸ்கந்த புராணம், திருப்புகழ், கந்த கலிவெண்பா போன்றவற்றை படிப்பதும் பாராயணம் செய்வதும் சிறப்புங்க. கட்டாயமாக உணவு சாப்பிட வேண்டிய நிலையில உள்ளவங்க பழம், பால் ஆகியவற்றை கூட உண்ணலாங்க. விரத தினத்துல பார்த்தீங்கன்னா பகல் இரவு தூங்காமல் முருக வழிபாடும் தியானத்துல இருந்துதாங்க. மறுநாள் காலையில நீராடி முருகனை வழிபட்ட பின்பு விரதத்தை முடிக்கணுமா. கார்த்திகை விரதம் எடுப்பவங்க பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் ஏழை எளியவங்களுக்கு உணவு வழங்கி வந்தீங்கன்னா மிகுந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வருபவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்ல எந்த நோயும் அண்டாமல் நெடுநாள் வாழ முருகனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. 12 ஆண்டுகள் வரை இந்த விரதத்தை கடைபிடிப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தரிசனம் முழுவதும் கிடைத்து மனதில் பார்த்தீங்கன்னா மரணம் குறித்த பயங்கள் நீங்கி இறுதியில் முக்தி நிலை கிடைக்க பெறுவதாக சொல்லப்படுது. கார்த்திகை நட்சத்திர நாளில் பார்த்தீங்கன்னா அனைத்து முருகன் கோவில்களிலுமே விசேஷமான வழிபாடுகளும் அன்னதானமும் நடைபெறுங்க. இதில் கலந்து கொள்ளும்போது பக்தர்களுக்கு தீராத நோய் எல்லாம் தீரும்னு சொல்லப்படுது. மாதந்தோறும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று நீங்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வது நல்லதுங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் முருக வழிபாடு செய்து வந்தாலே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து இன்னல்களும் நீங்கி இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல விதமாக அமைங்க. வரக்கூடிய ஆபத்துக்களும் உங்களை நெருங்காமல் ஓடிடுன்னு சொல்லப்படுது. முருகன் பார்த்தீங்கன்னா காக்கும் கடவுளாக நின்று உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார்.
ஆறுமுகனுக்கு நீங்கள் 6 விளக்குகளும் 6 மணிக்கு ஏற்றி வைத்து கார்த்திகை விரதம் இருந்து உணவேதும் உண்ணாமல் இருப்பவங்களுக்கு திருமண தடை, தொழில் தடைன்னு, வருமான தடை, மன கஷ்டன்னு, குழப்பம் என்று எந்த பிரச்சனைகளும் இருந்தாலும் அது எளிதில் தீர்வாகணும் சொல்லப்படுது. காலையில இருந்து மாலையில விளக்கேற்றி முடியும் வரையுமே விரதத்தை மேற்கொள்ளணுங்க. விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க பார்த்தீங்கன்னா பாலும் பழமும் சாப்பிட்டு கூட விரதத்தை இருக்கலாம். 6 மணிக்கு விளக்குகளை ஏற்றி வைத்து முருகனுக்குரிய கவசங்களும் பாராயணங்களும் ஸ்லோகங்களும் மந்திரங்களும் உங்களுக்கு தெரிந்தவற்றை வாசித்து வழிபடுங்க. ஸ்கந்தகுரு கவசம் பாடுவது தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யுங்க. இறை அருளை உங்களுக்கு முழுமையாக பெற்று தருங்க. மாத கிருத்திகையில் நீங்கள் இந்த ஒரு பொருளை வைத்து முருகனை வழிபட்டாலே போதுங்க, மண்ணும் பொன்னாகிடுங்க. தோஷங்கள், சுபகாரிய தடைகள் விலகி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா செல்வ குவிய முருகனை எப்படி வழிபடலான்னு இனி தெரிஞ்சுக்கலாம். தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை போன்றவை கிருத்திகையில் ரொம்பவுமே விசேஷ நாட்களாக சொல்வாங்க. சஷ்டியை போலதாங்க கிருத்திகை நாளும் முருகப்பெருமானுக்கு மிகவுமே உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளை நீங்கள் முருகனை வழிபடுபவர்களுக்கு சுபகாரிய தடைகள் அகலுங்க, புத்திர பேரு உண்டாகும், செல்வமும் சேருங்க, கிரக தோஷங்கள் நீங்கிடுங்க சொல்லப்படுது. இந்த வகையில் மாத கிருத்திகையில் முருகனை எப்படி எளிமையாக வழிபடலாம்னு தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வீற்றிருக்கக்கூடிய கோவில்கள் எவ்வளவோ இருந்தாலும் அறுபடை கோவில்களில் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. அதில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என்று எல்லா கோவில்களிலும் பார்த்தீங்கன்னா கிருத்திகை விழாக்கள் பெருமளவு விமர்சையாக கொண்டாடப்படுது. சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் இருப்பவங்களுக்கு நிச்சயம் அதற்கு உரிய பலன்களை கிடைக்கும்னு அசைக்க முடியாத நம்பிக்கை பார்த்தீங்கன்னா பக்தர்களிடையே இன்றுமே இருக்குதுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளில் நாம் முருகனை இப்படி வழிபட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா நமக்கு சகல விதமான செல்வங்களும் சேருங்க. திருமண தடைகள் அகலுங்க, செவ்வாய் தோஷம் நீங்கி புத்திர தோஷம் மறையுங்க. மண், பொன், மனை, சொத்து வழக்கு போன்ற விஷயங்கள்ல ஏற்பட்டுள்ள இத்தகைய தீராத பிரச்சனைகளும் தீருன்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக வாழ்வதற்கு கிருத்திகை விரதத்தை மேற்கொள்வது சிறப்பான பலன்களை அளிக்குங்க. வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்க கிருத்திகை விரதம் கண்டிப்பாக மேற்கொள்வது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. கிருத்திகை அன்று நீங்கள் காலையிலே எழுந்து முழு நேர விரதம் மேற்கொள்ளணும். அன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம்னு, கந்தர் கலிவெண்பா, சண்முக கவசம், முருகன் மந்திரங்கள்னு, முருகன் சோத்திரங்கள்னு முருகனுடைய புராண வரலாற்று கதைகளை படிக்கலாம். கிருத்திகையில் ஒரு முறை முருகன் கதையை படித்தாலுமே முருகனுடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லப்படுது. விரதம் இருப்பவங்க பொதுவாக உண்ணாமல் விரதம் இருக்கணும். பால் பழம் சிலர் அருந்துவது கூட இருக்குதுங்க. உங்கள் உடல்நலத்திற்கு ஏற்ப நீங்கள் விரதத்தை எப்படி கடைபிடிக்க முடியுமோ அப்படி கடைபிடித்து விரதத்தை இருங்க. உடலை வருத்தி கொண்டு எந்த ஒரு விரதத்தையும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க.
உப்பில்லாத உணவை எடுத்துக்கொள்வது இந்த கிருத்திகை விரதத்தின் ஒரு முக்கியமான அம்சமாக சொல்லப்படுது. நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் உப்பில்லாமல் எடுத்துக்கோங்க. உயர்வான விரதமாக பார்க்கப்படுது. முருகனுக்கு சர்க்கரை பொங்கல்னு ரவை கேசரி போன்றவை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. செவ்வரளி மலர், செம்பருத்தி, செம்பகம், ரோஜா போன்ற சிவப்பு நிற மலர்களை கொண்டு முருகனை அலங்கரிப்பது விசேஷமாக பார்க்கப்படுது. மத கிருத்திகையில புண்ணிய ஸ்தலங்களில் நீராடுவதும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வதும் போன்றவை மேற்கொள்ளுங்க. மறுநாள் ரோகிணி நட்சத்திர நாள் வரையிலுமே இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கணும். முருகனுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது, இல்லைன்னா வீட்டில் பூஜை செய்பவர்கள் முருகனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களை கொண்டு சிலை அல்லது வேலுக்கு பூஜை செய்வது போன்றவை செய்யலாங்க. வாழ்வில் 16 வகையான செல்வங்களையும் பெற மன்னன் போல வாழ்க்கையை வாழ கிருத்திகை விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன் தருங்க. தொடர்ந்து நீங்கள் 12 வருடங்கள் கிருத்திகையில் முருகனை வழிபடுபவங்களுக்கு இத்தகைய பாக்கியங்கள் கிட்டும்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்ததால் ஒரு அபூர்வமான நாளாக தான் பார்க்கப்படுது. இந்த நாளை நீங்கள் கிருத்திகைக்கு சாப்பிடாமல் விரதம் இருப்பவங்க நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்மீக சார்ந்த தகவல் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் முன்னோர்கள் வழிபாட்டை செய்து முடித்துட்டு முன்னோர்களுக்கு சமைத்த சாப்பாட்டை சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. நாளை ஒரு நாள் நீங்கள் முன்னோர்களது வழிபாட்டை முடித்துவிட்டு மதிய உணவு எடுத்துக்கோங்க. கிருத்திகைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளலாம், எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த அமாவாசையினால குலதெய்வத்தினுடைய ஆசிர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக இருக்கும். இந்த நாளை நாம் முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தை சேர்த்து தான் நாம் வாங்க வேண்டும். நாளை மாலை 6 மணிக்கு மேலாக தினை மாவால் மாவிளக்கு செய்து அதில் நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 108 முறை சொல்லிவிட்டாலே போதுங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜெபித்து கொண்டு செல்வீங்க. ஓம் சரவணப ஈம் வாம் ஓம். எளிமையான சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரம் தாங்க. உங்களால் வீட்டில் இந்த விளக்கை ஏற்ற முடியலனாலும் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு முருகன் கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. அதிசக்தி வாய்ந்த பலன்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. தீராத கடன் சுமைன்னு தீராத பண கஷ்டம் தீர, உடல் உபாதைகள் இருந்து விடுபடவும், குழந்தைகளுடைய படிப்பில் பிரச்சனைன்னு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு, குழந்தை பாக்கியம் வேண்டும்னு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது கூடிய விரைவிலே பலன் அளிக்குங்க. கல்வி, வேலைன்னு, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளை வெற்றி பெற நினைச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து முருகனை வழிபட்டுவாங்க. முருகப்பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா மன அமைதியுமே வாழ்வில் தெளிவும் கிடைக்குங்க. தீய எண்ணங்கள்னு தடைகள் நீங்கிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக உதவுங்க.
செவ்வாய் தோஷம் உள்ளவங்க அந்த தோஷத்தை தீய விளைவுகளிலிருந்து விடுபட நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவது நல்ல விதமான பலன்களை ஏற்படுத்துங்க. முருகன் பார்த்தீங்கன்னா அறிவு, ஞானம், சக்தி, வல்லமை அருள்பவராக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமையை முருகனை வழிபடுவதன் மூலம் இத்தனை நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவில் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனை எப்படி வழிபடுவதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.